அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. 11 நாளில் பலன் தரும் அற்புதமான ஒரு தாந்திரீகம். சகல சௌபாக்கியங்கள் ஏற்பட இந்த தாந்திரிகத்தை புதிய வீடுகளில் மற்றும் கடைகளில் செய்தால் சகல சௌபாக்கியம் ஏற்படும். புதிய வீடு அப்படின்னு சொன்னால் புதுசாக வீடு பால் காய்ச்சி குடி போகிறீங்களா, அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக அங்கே குடி போகிறீங்க, அதுதான் புதிய வீடுன்னு சொல்கிறேன். புதிய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்க, கடை வைக்கிறீங்க, இந்த மாதிரி இடங்களில் நான் சொல்கிற இந்த சின்ன தாந்திரிகத்தை செஞ்சால் 11 நாளில் நல்ல பலன் கிடைக்கும். அது என்ன தாந்திரிகம் தெரியுமா? 11 கொட்டை பாக்குகள் சேகரித்துக் கொள்ளுங்கள். 11 கொட்டை பாக்குகள், 11 ஏலக்காய்கள், இது இரண்டையுமே மஞ்சள் துணியில் கட்ட வேண்டும். 11 கொட்டை பாக்குகள், 11 ஏலக்காய்களை மஞ்சள் துணியில் கட்ட வேண்டும். இந்த தாந்திரிகத்தை என்று செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமை செய்யலாம் அல்லது புதன்கிழமை செய்யலாம். ஏதாவது ஒரு கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்து அன்று தான் இதை செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும்? மாலை 6 மணிக்கு மேலே செய்யணும். மாலை 6 மணிக்கு மேலே 11 கொட்டை பாக்குகள், 11 ஏலக்காய்களை மஞ்சள் துணியில் கட்டி, சின்ன மூட்டையாக மஞ்சள் நூல் கொண்டு கட்டி அதை வீட்டில் ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். அது பூஜை அறையில் வைத்தாலும் சரி, பீரோவில் வைத்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அதே மாதிரி கடையாக இருந்தாலும் கடையில் வந்து பணம் போட்டு வைக்கக்கூடிய பெட்டி அல்லது சுவாமி படங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். வச்சுட்டு தூபதீபம் காட்டி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சகல சௌபாக்கியங்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு. 11 நாள் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு இதை அப்புறப்படுத்திடலாம். வெறும் 11 நாள் வச்சிருந்தா போதும். 11 நாள் கழிச்சு அதை மாற்றிட்டு திரும்ப நான் கட்டி வைக்கலாமானா தாராளமாக கட்டி வைங்க. இது தொடர்ந்து செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். கெட்டது அத்துணையும் விலகி ஓடும். மீண்டும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை தான் இதை செய்யணும். செஞ்சுட்டு 11 நாள் கழித்து அதை அப்புறப்படுத்திடுங்க. அதை அப்படியே வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. வச்சிருந்தாலும் தப்பு கிடையாது, சரிங்களா? 11 கொட்டைப்பாக்குகள், 11 ஏலக்காய்களை சாமி நான் அப்படியே வச்சிருந்து நேரம் கிடைக்கும் போது நான் அப்புறப்படுத்திக்கிறனாலும் அப்புறப்படுத்திடலாம். அது உங்கள் சூழல் தான். அற்புதமான தாந்திரிகம். அந்த பொருட்களை வந்து இப்போ இந்த கொட்டைப்பாக்கும் ஏலக்காயும் வைக்கிறீங்க இல்லையா, அப்புறப்படுத்துறது அப்படின்னா அதை நீங்கள் தூர போட்டுடலாம். இல்லை நீங்கள் அதை தூளாக்கி சாம்பிராணியோட போடுறேன் அப்படின்னாலும் போடலாம். அதில் எந்த தவறும் கிடையாது, சரியா? இந்த தாந்திரிகத்தை செய்து பயன்பெறுங்கள். மிக மிக எளிமையான, பெரியதாக எந்த செலவும் இல்லாத தாந்திரிகம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. ஆனால் ஒரு சில குடும்பங்களுக்கு இந்த கலையை பயன்படுத்தி தீய காரியங்கள் சிலர் செய்வாங்க.
எனவே உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாக்கு முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்கு முறையில் பார்த்து அதரோட வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். அதே போல் இந்த புனிதமான கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள விருப்பப்படுறவங்க தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.